இனிய தம்பி திரு MP ராஜேஷ் கண்ணா அவர்கள் நாளை பத்தொன்பதாம் தேதியன்று, மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று தன்னுடைய ஐம்பதாவது ஆண்டு பிறந்த நாள் கொண்டாட இருக்கின்றார்கள். அது வந்து ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால், he is going to conduct his uh, golden jubilee birthday tomorrow on the nineteenth of March. அவர் பல்வேறு நல்ல காரியங்களை மக்கள் சமுதாயத்தினுடைய மக்களுக்காக, பின்தங்கிய மக்களுக்காக செய்து கொண்டு வருகிறார்கள். அவருடைய நற்பணி இன்னும் பல் பற்பல ஆண்டுகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று அவரை என்னுடைய தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டிலே வாழ்த்தி, அன்பிற்குரிய தம்பி ராஜேஷ் கண்ணா அவர்கள் நீடூழி வாழ்க என்று நான் வாழ்த்துகின்றேன். வணக்கம்.